بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وصحبه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல ஏக இறைவனின் இனிய திருநாமத்தால் ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் பேரருளால் அவனுடைய மாபெரும் கருணையினால் புனிதம் நிறைந்த அந்த ரமலானுடைய மாதத்தில் அல்லாஹ்வினுடைய அருளையும் மன்னிப்பையும் இறை பொருத்தத்தையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற உயர்வான நோக்கத்தோடு நாம் தொடர்ச்சியாக துஆவின் முக்கியத்துவமும் அதன் வழிமுறையும் பார்த்து வருகின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவனுடைய குர்ஆனின் மூலமாக துஆவினுடைய அவசியத்தையும் துஆ கேட்பதினுடைய முக்கியத்துவத்தையும் நமக்கு தெளிவுபடுத்துகின்றான். அதே போன்று அவனால் அனுப்பப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடிய பிரார்த்தனைகளை குறித்தும் பிரார்த்தனையினுடைய வழிமுறையை பற்றியும் நமக்கு தெளிவுபடுத்தியிருக்கின்றார்கள். எனவே ஒவ்வொரு அடியார்களாகி நாம் படைத்த அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்கக்கூடியவர்களாக, துஆ செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை அடைய வேண்டும் என்றால் அதற்கான ஒரு வழிமுறை தான் பிரார்த்தனை, துஆ. இதன் மூலியமாக நாம் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்றுக்கொள்ளலாம். நம்முடைய தேவையை அல்லாஹ்விடத்தில் கேட்கலாம். அல்லாஹ் தஆலா நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவனாக, கேட்கக்கூடியவனாக இருக்கின்றான். எனவே அந்த துஆக்களை நாம் கேட்கும் பொழுது அதற்கென்று வழிமுறைகளை, அதற்கென்று அவசியமான சில விஷயங்களை திருமறை குர்ஆன் நமக்கு எடுத்துரைக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் வழிகாட்டியிருக்கிறார்கள். ஏனென்றால் துஆ என்பது ஒரு முக்கியமான ஒரு இபாதத், ஒரு வணக்க வழிபாடு. அந்த இபாதத்தை நாம் செய்யும் பொழுது அதற்கென்று சில ஒழுக்கங்கள், நெறிமுறைகள், அதற்கென வழிகாட்டுதல்கள், இவைகளை எல்லாம் அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு வழிகாட்டியிருக்கிறார்கள். எனவே நாம் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்வதாக இருந்தால், துஆ செய்வதாக இருந்தால் முதலில் அல்லாஹ்வை நாம் புகழ வேண்டும், அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்ய வேண்டும், அல்லாஹ்வை பெருமைப்படுத்த வேண்டும், அல்லாஹ்வுடைய சிபத்துக்களை எடுத்துக் கூற வேண்டும். பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தை நாம் கூற வேண்டும், அல்லாஹ்வுடைய தூதர் மீது ஸலவாத்து கூற வேண்டும். பிறகுதான் நம்முடைய பிரார்த்தனையை அல்லாஹ்விடத்திலே நம்முடைய தேவையை கேட்க வேண்டும் என்கின்ற ஒரு அழகான வழிமுறையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டியிருக்கிறார்கள். எனவே பிரார்த்தனை என்றால், துஆ என்றால் அதை எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும்? முதலில் அல்லாஹ்வை புகழ வேண்டும், பிறகு நபியின் மீது ஸலவாத்தை கூற வேண்டும், பிறகு நம்முடைய ஹாஜத்துக்கள், நம்முடைய தேவைகள், நம்முடைய கஷ்டங்கள், நம்முடைய துன்பங்கள் இவைகளை அல்லாஹ்விடத்தில் எடுத்து கூறி நாம் கேட்க வேண்டும் என்பதை இஸ்லாம் நமக்கு துஆவினுடைய பிரார்த்தனை செய்வதனுடைய ஒரு வழிமுறையை அல்லாஹ் தாலாவும் அல்லாஹ்வுடைய தூதரும் நமக்கு வழிகாட்டுகிறார்கள். இந்த பிரார்த்தனையினுடைய வழிமுறையை அல்லாஹ்வை புகழ்வது, பிறகு நாம் அல்லாஹ்விடத்திலே கேட்பது என்பதை அல்லாஹ் தாலா குர்ஆனினுடைய முதல் சூறாவாக இருக்கக்கூடிய சூரத்துல் ஃபாத்தியாவிலே அல்லாஹ் தாலா நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகின்றான். முதலில் நாம் அல்லாஹ்விடத்திலே ஹிதாயத்தை கேட்பதற்கு முன்பாக அல்லாஹ் அல்லாஹ் தாலா நமக்கு வழிகாட்டி கொடுக்கின்றான். முதலில் நாம் அல்லாஹ்வை புகழ வேண்டும். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அகிலத்தை படைத்த அல்லாஹ்வாக எல்லா அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அர் ரஹ்மான் ரஹீம், அவனே அளவற்ற அருளால் நிகரற்ற அன்புடையவன். மாலிகி யௌமித்தீன், மறுமை நாளினுடைய அதிபதியாக அவன் இருக்கின்றான். ஈயாக்க நஅபுது, உன்னையே வணங்குகிறோம். வையாக்க நஸ்தஈன், உன்னிடமே உதவி தேடுகிறோம். முதலில் நாம் அல்லாஹ்வை முழுமையாக புகழுகின்றோம், பெருமை பாராட்டுகிறோம், அவனுடைய சிபத்துகளை எடுத்துக் கூறுகின்றோம். அப்படிதான் அல்லாஹ் தாலா சூரத்துல் ஃபாத்தியாவில் நமக்கு நினைவூட்டி காட்டுகின்றான், வழிகாட்டி கொடுக்கிறான். அல்லாஹ்வை புகழ வேண்டும், அல்லாஹ்வை பெருமைப்படுத்த வேண்டும், அல்லாஹ்வுடைய சிபத்துகளை எடுத்து கூற வேண்டும். அதற்கு பிறகுதான் அல்லாஹ் தாலா நமக்கு வழிகாட்டுகிறான். நீங்கள் எல்லா இடத்துல கேளுங்கள், இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம், யா அல்லாஹ் எங்களுக்கு நேரான பாதையை காட்டுவாயாக, நேரான வழியில் எங்களை செலுத்துவாயாக, நேரான பாதையில் எங்களை அழைத்து கொண்டு செல்வாயாக என்று நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்கிறோம். அப்போ நமக்கு ஹிதாயத்து கிடைப்பதற்கு அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடிய ஒரு வழிகாட்டுதல் அல்லாஹ் தாலா கற்றுக் கொடுக்கிறான். முதலில் நாம் அதிலே அல்லாஹ்வை புகழுகின்றோம், அல்லாஹ்வை புகழுகின்றோம், அல்லாஹ்வை பெருமைப்படுத்துகிறோம், அல்லாஹ்வை தஸ்பீஹ்படுத்துகிறோம். இதே அடிப்படை தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு பிரார்த்தனை செய்வதனுடைய அழகான ஒரு வழிமுறையை கற்றுக் கொடுத்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, இதா சல்லா அஹதுக்கும், உங்களில் யாராவது அல்லாஹ்விடத்தில் துஆ செய்தால் இருந்தால் ஃபல் யப்த பி வஸ்ஸனா அலைஹி. நீங்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்வதாக இருந்தால், பிரார்த்தனை செய்வதாக இருந்தால், துஆவினுடைய இபாதத்தினுடைய அசலாக அடிப்படையாக இருக்கக்கூடிய அந்த துஆவை நீங்கள் கேட்பதாக இருந்தால் முதலில் நீங்கள் என்ன செய்யணும்? அல்லாஹ்வை புகழணும், தஸ்பீஹ் செய்யணும், அல்லாஹ்வை பெருமைப்படுத்த வேண்டும், அவனுடைய சிபத்துக்களை எடுத்து கூற வேண்டும், அல்லாஹ்க்குரிய அருள்கொடைகளை அவனிடத்திலே எடுத்து கூற வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க. சும்மா சல்லி அலன் நபி, பிறகு நீங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தை கூற வேண்டும். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் என்கின்ற ஸலவாத்துக்களை நபியின் மீது ஸலவாத்தை கூற வேண்டும். முதலில் அல்லாஹ் புகழ வேண்டும். சும்மா ஸல்லி அலா நபி, பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தை கூற வேண்டும். சும்மா எது பிமா பிமா ஷா, பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறாங்க, அதற்கு பின்னால் உங்களுடைய தேவையை நீங்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்முடைய துஆ அங்கீகரிக்கப்படுவதற்கு, நம்முடைய துஆ ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு, நம்முடைய துஆவினுடைய ஒழுக்கங்கள், நெறிமுறைகள் இவைகளையெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டி கொடுக்கின்றார்கள். ஏனென்றால் ஒரு துஆவினுடைய ஒழுக்கம் இது. இப்படி தான் நாம் அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும், துஆ செய்ய வேண்டும். இப்படி துஆ கேட்பதன் மூலமாகத்தான் அல்லாஹ் நம்முடைய துஆவை கேட்கக்கூடியவனாக, பதிலளிக்கக்கூடியவனாக, பூர்த்தி செய்யக்கூடியவனாக இருக்கின்றான். எனவே நம்முடைய துஆவில் இந்த ஒழுக்கமாக இருக்கக்கூடிய நல்ல முறையை அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு வழிகாட்டுறார். ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மனிதரை பார்க்கிறார்கள். அந்த மனிதர் அல்லாஹ்வை அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கின்றார். எப்படி துஆ செய்கின்றார்? வலம் மஸ்ஜிதுல்லா வலம் யுஸல்லி நபி. ஒரு மனிதர் அல்லாஹ்வுடைய தூதர் பார்க்குறாங்க, அவர் அல்லாஹ்வை புகழவில்லை, நபி மீது ஸலவாத் சொல்லவில்லை, இப்படி அல்லாஹ்விடத்திலே தன் தேவையை கேட்டுக்கொண்டிருக்கிறார். இதை பார்த்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறாங்க, ஹஜ்ஜல் ஹாதா, இவர் ரொம்பவும் ஆசை அவசரப்படுகிறார். அந்த மனிதரை பார்த்து அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, ரொம்ப அவசரப்படுகிறார், தன் தேவையை உடனடியாக அல்லாஹ்ட்ட கேட்டிருக்கிறார், இது இது முறையானது அல்ல என்று ஃபதஆஹு, அவர் அழைத்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அந்த தவறை சுட்டி காண்பித்து அவருக்கு அழகான வழிமுறையை கற்றுக் கொடுக்கிறார்கள். துஆ செய்வதாக தான் எப்படி துஆ செய்யணும் என்று அந்த தோழர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறாங்க, இதா ஸல்லா அஹதுக்கும் ஃபல்யபுது பிதஅமிதிஹி வஸனா அலைஹி சும்ம யுஸல்லி அலா ஸலாத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சும்ம சும்ம யது பிமா ஷா. பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் அந்த மனிதரை அழைத்து அந்த மனிதரிடத்திலே இந்த துஆவினுடைய வழிமுறையை கற்றுக் கொடுக்கிறாங்க. நீங்கள் துஆ செய்வதாக இருந்தால் அல்லாஹ்விடத்திலே முதலில் அல்லாஹ்வை புகழ வேண்டும், அல்லாஹ்வை பெருமைப்படுத்த வேண்டும், அவன் கொடுத்த அருள் கொடைகளை நினைக்கூற வேண்டும். பிறகு சும்மா யுஸல்லி அலா நபி, பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தை கூற வேண்டும், ஸலாவத்து கூறி விட வேண்டும். பிறகு அதற்கு பிறகு உங்களுடைய என்ன தேவையோ, உங்களுடைய ஹாஜத் என்னமோ, உங்களுடைய என்ன கஷ்டமோ, எதைகளை கூறி நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பிரார்த்தனையினுடைய வழிமுறையை, ஒரு பிரார்த்தனை கேட்பதனுடைய ஒரு அழகான வடிவத்தை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தோழரை அழைத்து கற்றுக் கொடுத்தார்கள். அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் பார்க்கின்ற அந்த தவறான செயலை, அவர் அறியாமல் செய்கின்ற அந்த தவறை அவரை அழைத்து குறிப்பிட்டு அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுக் கொடுக்குறாங்க. அப்போ நம்ம என்ன செய்யணும்? நம்ம ஒவ்வொருவருமே அல்லாஹ்விடத்திலே துஆ செய்ய வேண்டும். அந்த துஆ கேட்கும் பொழுது நாம் அறியாதவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். முதலில் நாம் துஆ செய்யும் போது நம்முடைய சிறுவர்களுக்கு, நம்முடைய பிள்ளைகளுக்கு, கணவன் மனைவிக்கு, மனைவி பிள்ளைக்கு பிள்ளைகளுக்கு, இப்படி ஒவ்வொருவருமே அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யக்கூடிய இந்த வழிமுறையை அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுக் கொடுத்த முறைப்படி கற்றுக் கொடுக்க வேண்டும். முதலில் அல்லாஹ்வை புகழ வேண்டும், பிறகு ஸலவாத் சொல்ல வேண்டும், பிறகு நம்ம தேவை கேட்க வேண்டும். எனவே தான் இந்த வழிமுறையை அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. அப்போ நம்முடைய துஆ அங்கீகரிக்கப்பட வேண்டும், ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்றால் அதற்கான பாதை அல்லாஹ்வை புகழ்வது, ஸலவாத்து சொல்வது, பிறகு நம்முடைய தேவை கேட்பது. நம்ம குர்ஆனிலே பல இடங்களை பார்க்கிறோம். அல்லாஹ்வை அழைக்கக்கூடிய அழைக்கின்ற பொழுது அல்லாஹ்வை அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டவர்களாக, அல்லாஹ்வை புகழ்ந்தவர்களாக தான் ரப்பனா எங்கள் இறைவன், ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹஸனா வஃபில் ஆখিরাத்தி ஹஸனா வகினா அஸாப், ரப்பனா எங்கள் இறைவன் என்று அழைக்கிறோம். ரப்பனா தலம்னா அன்ஃபுஸனா, எங்களை படைத்தவனே எங்கள் இறைவனே என்று அல்லாஹ்வை புகழ்ந்து ரப்பை நம்ம அழைக்கிறோம். ரப்பனா தலம்னா, ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா, யா அல்லாஹ் நான் எங்களுடைய இறைவனை நாங்கள் ஈமான் கொண்டோம். இப்படியாக குர்ஆன் நமக்கு எடுத்துரைக்கிறது. நாம் அல்லாஹ்வை அழைக்கும் பொழுது ரப்பனா எங்களை படைத்தவனே எங்களை ரப்பே என்று நாம் அழைக்கிறோம். அப்போ என்ன அர்த்தம்? அல்லாஹ்வை நாம் புகழ்கின்றோம். அப்போ நம் துவா என்பது, பிரார்த்தனை என்பது அதில் அவசியமாக இருக்க வேண்டிய ஒன்று என்னவென்றால் கண்டிப்பாக படைத்த அல்லாஹ்வை புகழ வேண்டும், தஸ்பீஹ் செய்ய வேண்டும், அவனை அவனுடைய சிறப்புகள் எடுத்துக்கூற வேண்டும் என்பதை தான் குர்ஆன் நமக்கு எடுத்துரைக்கிறது. எனவே அல்லாஹ்விடத்தில் நம்முடைய பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்றால் துவாவில் இருக்க வேண்டிய அவசியமான ஒன்று என்னவென்றால் அல்லாஹ்வை புகழ வேண்டும், நபியின் மீது ஸலவாத்து சொல்ல வேண்டும், பிறகு நம்முடைய தேவை கேட்க வேண்டும். இதை தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த புனித மிகுந்த ரமலானுடைய மாதத்தில் துவாவை பற்றி நாம் அறிந்து கொண்டிருக்கிறோம். எனவே ரமலானுடைய மாதத்தில் அதிகம் அதிகம் துவா கேட்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். குறிப்பாக லைலத்துல் கத்ருடைய இரவில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தாங்க. அல்லாஹும்ம இன்னக அஃபூன், அதில் கூட பாருங்க, அல்லாஹும்ம இன்னக அஃபூன், இறைவா நீ மன்னிக்கக்கூடியவன், மன்னிக்க தன்மை உடையவன், சிபத்தை சொல்றாங்க. அப்போ கூட அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வை புகழ்கிறார்கள். அல்லாஹும்ம இன்னக அஃபூ, நீ பாவங்களை மன்னிக்கக்கூடியவன், துஹிப்புல் அஃப், இன்னும் பாவத்தை மன்னிப்பதை நீ விரும்புகின்றவன் என்று அல்லாஹ்வை புகழுகின்றோம். அதுக்கு பிறகுதான் கேட்குற ஃபஅஃபு அன்னி, அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னித்து விடு. அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரார்த்தனை கேட்பதினுடைய முதல் துவக்கம் அல்லாஹ்வை புகழ வேண்டும், பின் நபியின் மீது ஸலவாத்தை கூற வேண்டும், பிறகு நம்முடைய தேவை அல்லாஹ் இடத்தில் கேட்க வேண்டும் என்கின்ற ஒரு ஆழமான துவாவினுடைய அவசியத்தை அல்லாஹ்வுடைய தூதர் துவாவினுடைய வழிமுறையை, துவாவில் இருக்க வேண்டிய ஒரு ஒழுக்கம் என்னவென்றால் அல்லாஹ்வை புகழ்வதும் நபியின் மீது ஸலவாத்து சொல்வதும் அவசியமான ஒன்று என்பதை நமக்கு அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதர் வழிகாட்டியிருக்கிறார்கள். எனவே நம்முடைய பிரார்த்தனைகளில் எப்பொழுதும் கேட்டாலும் அல்லாஹ்வை புகழ்ந்து நபியின் மீது ஸலவாத்து கூறி பிறகு நம்ம தேவையை கேட்கக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.